தமிழர்களுக்காக கனடா பிரதமர் செய்த காரியத்தை பாருங்கள், உடனே சீமான் சொன்னது என்ன அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது மே பதினெட்டு அப்படிங்கிறது இனப்படுகொலை நாள் அப்படிங்கிறது தமிழர்கள் அனைவருக்கும் தெரிந்தது. தொடர்ச்சியாக தமிழர்களுக்காக எப்போதும் குரல் கொடுத்து வருபவர் தான் கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் இந்த முறை ரொம்ப அழுத்தமான ஒரு விஷயத்தை செய்திருக்காரு. நிஜமாலுமே அதை சொல்லும் போதே அவ்வளோ எமோஷ்னலாக நமக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பரவசத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு நாடும் நமக்காக குரல் கொடுப்பதற்கான ஒரு விஷயமே பண்ணுறதில்லை. நான் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல போனால், நம்ம கூட இருக்க நம்ம இந்தியா இருக்குது பார்த்தீங்களா, அவர்கள் கூட நமக்கு செய்யக்கூடாத விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஆனால் நமக்கு செய்ய வேண்டிய விஷயத்த ஒரு துளி கூட செய்யலை. எங்கோ கடல் கடந்து கிடக்கிற அந்த கனடா பிரதமர் மனிதநேயத்தின் அடிப்படையில் நம் யார் பக்கம் நிற்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சு தொடர்ச்சியாக தமிழர்கள் பக்கம் அவர் நிற்கிறதுங்கிறது எண்ணில் அடங்காத சந்தோஷம். அவருக்கு வந்து ஒரு கோடி நன்றிகள் சொன்னாலும் தகும் அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன நிகழ்வு செய்திருக்காரு அப்படிங்கிறதுக்கும் அண்ணன் சீமான் அவருக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் இனப்படுகொலை நாளை வந்து முதல் முறையாக கனடா பிரதமர் அவர்கள் வந்து கொண்டாடி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதியை தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாக அவர் கொண்டாடி இருக்கிற விஷயத்துக்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சிருக்காரு. பல நேரங்களில் கனடா அரசாங்கம் வந்து தமிழ் சமூகத்திற்கு ஆதரவு அளித்து வர்றதுங்கிறது தமிழர்கள் மீது அவங்க அன்பு பொழிவதை ஒருபோதும் தவிர்த்ததே கிடையாது. தமிழர் இனப்படுகொலை நாளை அங்கீகரித்த முதல் நாடாக கனடா மாறியதில் வந்து கொஞ்சம் கூட எங்களுக்கு ஆச்சரியமே இல்லை. ஏன்னா அவர்களுக்கும் நமக்குமான அந்த தொடர்பு அந்த அளவுக்கு இருக்குது. கடைசி போரில் கூட இலங்கை ஏற்பட்ட அந்த மோசமான நிகழ்வோட வலி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம யார் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சமூகத்தின் மீது அசைக்க முடியாத ஆதரவை வந்து அவர் கொண்டிருக்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். இந்த மோதலில் பாதிக்கப்பட்டவர்கள், அப்புறம் தப்பி பிழைத்தவர்கள், அப்புறம் இலங்கையில் தொடர்ந்து கஷ்டங்களை எதிர்நோக்கி அனைவரோட உரிமைகளுக்காகவும் கனடா வாதிடுறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நிறுத்தாதுன்னு அவர் சொன்ன அந்த விஷயத்தை பார்க்கும்போது உடலெல்லாம் சிலுத்துருச்சு. அப்படி ஒரு